Hi friends, welcome to JS Kolams and vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி ஹெல்த்தியான வாழைப்பூ வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து இன்றைக்கி 1/4 கிலோ கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து 250 கிராம் இருக்குது. 1 ஹவர் முன்னாடியே நல்லா கழுவி க்ளீன் பண்ணி ஊற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து தண்ணி வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். குறைஞ்சது 1/2 அன் ஹவர் ஆச்சு ஊறணும் பருப்பு, அப்போ தான் நல்லாயிருக்கும். தண்ணி வடிச்சிட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு இன்ச் அளவுக்கு சின்னதாக இஞ்சி, 4 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, சின்னதாக ஒரு துண்டு பட்டை, 2 லவங்கம், இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு சாஃப்டாக அரைக்கும் போது உங்களுக்கு அந்த இஞ்சி, பூண்டு, மிளகாய் எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போ வந்து இது கூட இன்னும் கொஞ்சம் பருப்பு சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. சும்மா ஒரு 2 சுற்று சுற்றுனா போதும். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்கணும். இப்போ வந்து இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். இது கூட சின்னதாக ஒரு வெங்காயம் பொடியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக வாழைப்பூ, அதையும் நல்லா பொடியை கட் பண்ணி தண்ணியில் அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கோங்க. வாழைப்பூ வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க போதும். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையுமே நல்லா பொடியை கட் பண்ணி சேர்த்துட்டு மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுட்டு நீங்கள் செய்யும் போது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு செய்கிறதுக்கு. வாழைப்பூ ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா வடை வந்து உதிர்ந்துடும். அதனால் கொஞ்சமாக மாவுக்கு தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சிடலாம். எல்லாமே உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இப்போ வந்து இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். நம்ம ஏற்கனவே உருட்டி வச்சுருந்த வடையை இந்த மாதிரி லைட்டாக உள்ளங்கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணால் போதும். ரொம்ப மெல்லிசாக தட்டினீங்கன்னா வடை வந்து ஹார்டாக இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி போடும்போது உள்ளே சாஃப்டாகவும் மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இந்த மாதிரி சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்ச பிறகு சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு வடையை சேர்த்துக்கோங்க. வடையை சேர்த்துட்டு சிம்லேயே இருக்கட்டும். இது நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அது வரைக்கும் நல்லா திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ வந்து வாழைப்பூ வந்து கருகாமல் கசப்பு இல்லாமல் வரும். இதை சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இருக்கிற எல்லா உருண்டையுமே அதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம.
வாழைப்பூ வந்து நீங்கள் தனியாக பொரியல் செஞ்சு கொடுக்கும்போது பசங்க யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வடையில் சேர்த்து செய்யும்போது எல்லாமே ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வடை, ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.